Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாள்ல நம்ம பிள்ளைகளுக்கான ஒரு ஜெபத்தை நம்ம ஏறெடுக்க போகிறோம். ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல சொல்லியிருக்கு, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று இந்த வசனம் சொல்லியிருக்கிறது. சோ இன்றைக்கு நம்ம எந்த காரியத்தை குறித்து ஜெபிக்க போறோம்னா, நம்மளுடைய பிள்ளைகளும் சரி நம்மளும் சரி ஆண்டவருடைய சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்க ஒரு மனம் நமக்கு கண்டிப்பாய் தேவை. புரியுதுங்களா? அவருடைய சித்தம் என்னன்னே தெரியாம நம்ம பாட்டு நம்ம லைஃப வாழ்ந்துட்டு இருந்தோம்னா அதுக்கு அர்த்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை. நம்மளும் வாழ்றோம், நம்ம பிள்ளைகளையும் அப்படி வாழ வைத்துக் கொண்டிருக்கிறோம். சோ இன்னைக்கு நம்ம ஆண்டவர் இடத்துல கேட்க போறோம், எப்படி மனோவா வந்து ஆண்டவர் இடத்துல, ஆண்டவரே அந்த பிள்ளையை நான் எப்படி வளர்க்கணும், இந்த பிள்ளைக்கான காரியம் என்ன, அவன் கேட்டு கர்த்தரிடத்துல கேட்டு பெற்றுக் கொண்டது போல நம்ம முதலாவது ஆண்டவர் இடத்துல நம்ம கேட்டு பெற்றுக் கொள்வோம். இரண்டாவது காரியம், நம்ம பிள்ளைகள் மனமாறணும். இந்த பிரபஞ்சத்திற்கு இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாதபடிக்கு ஆண்டவருடைய சித்தம் என்னதென்று அறிந்து செயல்படுகிற மனதை கொண்ட பிள்ளைகளாய் நம்மளுடைய பிள்ளைகள் இருக்கணும். சோ நம்ம அதுக்காக ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எத்தனோ பேருக்கு சாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்தீரே, உமக்கு நன்றி. எங்களுக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகளுக்காக உமக்கு நன்றி. இதுவரைக்கும் உங்களுடைய சித்தம், உங்களுடைய திட்டம், இது நீங்க எங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறதெல்லாம் உங்களுடைய சித்தத்தின்படி நடக்குதுன்னு ஆண்டவரே நாங்கள் நிர்விசாரமாய் இருந்தது உண்டு ஆண்டவரே. இன்றைக்கு எங்களுடைய பிள்ளைகளை உங்க பலிபீடத்துல கொடுத்துறோம். எங்க பிள்ளையுடைய மனசும் ஆண்டவரே உங்களுடைய சித்தத்தை அறிந்து நடக்கிற மனதை கொண்ட, புதிய மனதை கொண்ட ஆண்டவரே, புதிய சிந்தனைகளை கொண்ட பிள்ளைகளை எங்களுடைய பிள்ளைகளை நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. எதை செய்தாலும் இது தேவனுடைய சித்தமா என்பதை அறிந்து செயல்படுகிற பிள்ளைகளை எங்களுடைய பிள்ளைகளை வைங்க. எங்களையும் உங்க பலிபீடத்துல கொடுக்கிறோம். எங்க பிள்ளையை வளர்க்க வேண்டிய ஞானத்தை எங்களுக்கு தருவீராக. எங்க பிள்ளையின் சித்தத்தை, அவங்களுடைய வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து நடக்கிறவர்களை பிள்ளைகளை ஆண்டவரே நீ கொண்டு வந்ததன் நோக்கத்தை, முகாந்திரத்தை, திட்டத்தை அறிந்து வளர்க்கிற பெற்றோர்களாய் நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, எப்பொழுதும் உங்க சித்தம் மட்டும்தான் எங்க லைஃப்லயும் சரி எங்க பிள்ளைகளின் லைஃப்லயும் நடக்கணும். உங்க சித்தம் இல்லாத எந்த காரியங்களும் எங்களுடைய வாழ்க்கையில நடக்காதபடி, எங்களுடைய குடும்பத்திலே நடக்காதபடிக்கு உங்க பலிபீடத்துல நாங்க கொடுத்துறோம் ஆண்டவரே. நீரே பொறுப்பெடுத்து நடத்துங்க, காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.